சமோசா பொரிச்சாச்சி, ரோஸ் மில்க் கலக்கியாச்சி, கடல்பாசி ரெடி பண்ணியாச்சி. இனி ஃப்ரூட்ஸ் மட்டும் வெட்டி வைக்கணும். இந்த நேரத்துல யாரு ஃபோன் அடிக்கிறா?
ஹா ஆ, நல்ல தூங்கி முழிச்சாச்சி. ஏதோ மனம் மூக்கு தொலைக்குதே. ஹை, எனக்கு புடிச்ச சமோசா. தம்பி வரதுக்குள்ள நம்மளே சாப்பிட்டுருவோம். நல்ல சுட சுட இருக்கே. அம் நம்யம். ஆஹா, என்ன ஒரு சுவை.
இங்க என்னடி பண்ற?
சமோசா செம்ம டேஸ்ட்டுமா.
நீ நோன்புலாடி மறந்துட்டியா?
அல்லாஹ்வேயே, எனக்கு சுத்தமா ஞாபகமே இல்ல. போச்சி போச்சி, என் நோன்பு வீணா போச்சி. நான் வேணா என் விரல விட்டு வாந்தி எடுக்கட்டா?
அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், வாயில வச்சிருந்தா துப்பலாம், வயத்துக்குள்ள போனஃப்ரம் என்ன செய்ய முடியும்? அதனால ஒண்ணுமில்ல, மறந்துதான சாப்பிட்ட, அதனால பிரச்சனை இல்ல.
என்னம்மா சொல்ற? அப்ப என் நோன்பு முறியலையா?
ஒருவர் நோன்பு நோற்றிருக்கும் போது மறதியாக சாப்பிட்டாலோ பருகினாலோ அவர் தனது நோன்பை முழுமையாக்கட்டும். ஏனெனில் அவருக்கு அல்லாஹ்வே உண்ணவும் பருகவும் அளித்துள்ளான் என்று நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
அப்ப அல்லாஹ் தான் என்ன சமோசா சாப்பிட வச்சானா?
ஆமா.
அல்ஹம்துலில்லாஹ், நானும் நோன்பு முறிஞ்சிட்டோன்னு பயந்தே போயிட்டேன்.